வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருமந்திரம். இன்று இறை வணக்கம், பாடல் முப்பத்தி எட்டு. பிதற்று ஒழியேன் பெரியான் அரியானை, பிதற்று ஒழியேன் பிறவா உருவானை, பிதற்று ஒழியேன் எங்கள் பேர் நந்தி தன்னை, பிதற்று ஒழியேன் பெருமைத்தவன் நானே. இதன் பொருள், பிதற்று என்ற சொல்லுக்கு உளறுதல், வீண் பேச்சு பேசுதல் என்பது பொருள். சித்தம் தடுமாறியவர்களும் காதல் வசப்பட்டவர்களுமே நிலை தடுமாறி உளறுவர். இங்கே திருமூலர் இறைவனின் மேல் காதல் கொண்டு சித்தம் அவன் நினைவாக இருப்பவர். எனவே இறைவனை போற்றித் தொழுவதையும் கூட பிதற்றல் என்கிறார். இறைவன் மிகப்பெரியவன், அரிதற்கு அரியவன், அருமையானவன். அவனை போற்றித் துதிக்க நான் மறக்க மாட்டேன், போற்றத் தவற மாட்டேன். பிறப்பு இறப்பில்லா உருவத்தானை போற்றாமல் இருக்க மாட்டேன். நந்தி எனும் பெயருடைய எம் நாதனைப் போற்ற மறக்காத நான் பெரும் தவம் செய்தவனாவேன் என்கிறார் திருமூலர்.